பாருங்க, குழந்தை கவிஞர் என்று போற்றப்படுபவர் யார்? குழந்தை கவிஞர் என்று போற்றப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ அழவள்ளியப்பா. குழந்தை கவிஞர் அழவள்ளியப்பா. இரண்டாவது வினா பாருங்க, தமிழ் நாடக தலைமை ஆசிரியர் என்று போற்றப்படுபவர் யார்? ஒரு முக்கியமான வினா, தமிழ் நாடக தலைமை ஆசிரியர் என்று போற்றப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி சங்கரதாஸ் சுவாமிகள். மூன்றாவது வினா, முத்தமிழ் காவலர் என்று போற்றப்படுபவர் யார்? முத்தமிழ் காவலர் என்று போற்றப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் சி கியாபே விஸ்வநாதன். நாலாவது வினா, வேதம் தமிழ் செய்த மாறன் என்று போற்றப்படுபவர் யார்? வேதம் தமிழ் செய்த மாறன் என்று போற்றப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி நம்மாழ்வார். ஐந்தாவது வினா, உத்தம சோழ பல்லவராயன் யார்? உத்தம சோழ பல்லவராயன் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி சேக்கிழார். ஆறாவது வினா, தமிழ்நாட்டு பெர்னாட்ஷா என்று போற்றப்படுபவர் யார்? தமிழ்நாட்டு பெர்னாட்ஷா என்று போற்றப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ மு வரதராசனார். ஏழாவது வினா, தமிழ் முனிவன் என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் யார்? தமிழ் முனிவன் என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி அகத்தியர். எட்டாவது வினா, தமிழ் மாமுனி என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் யார்? தமிழ் மாமுனி என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி திருவள்ளுவர். ஒன்பதாவது வினா, விஷ்ணு சித்தர் யார்? விஷ்ணு சித்தர் என்று அழைக்கப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி பெரியாழ்வார். பத்தாவது வினா, நவீன கம்பர் என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் யார்? நவீன கம்பர் என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி மீனாட்சிசுந்தரம் பிள்ளை. பதினோராவது வினா, சர்வஞ்ச கவி என்று போற்றப்படுபவர் யார்? சர்வஞ்ச கவி என்று போற்றப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஒட்டக்கூத்தர். பன்னெண்டாவது வினா, உரைநடை இலக்கிய முன்னோடி யார்? உரைநடை இலக்கிய முன்னோடி யார்?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி வீரமாமுனிவர். பதிமூன்றாவது வினா, காந்திய கவிஞர் என்று போற்றப்படுபவர் யார்? காந்திய கவிஞர் என்று போற்றப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி வே ராமலிங்கம் பிள்ளை. பதினாலாவது வினா, படிம கவிஞர் என்று போற்றப்படுபவர் யார்? படிம கவிஞர் என்று போற்றப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி மு மேத்தா. பதினஞ்சாவது வினா, தமிழ் நாடக பேராசிரியர் என்று போற்றப்படுபவர் யார்? தமிழ் நாடக பேராசிரியர் என்று போற்றப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க ஆப்ஷன் டி பரிதிமாற் கலைஞர். பதினாறாவது வினா, தமிழ்நாட்டின் தாகூர் என்று அழைக்கப்படுபவர் யார்? தமிழ்நாட்டு தாகூர் என்று போற்றப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க ஆப்ஷன் பி வாணிதாசன். பதினேழாவது வினா, கிறிஸ்துவ கம்பர் என்று போற்றப்படுபவர் யார்? கிறிஸ்துவ கம்பர் என்று போற்றப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க option D H A Krishnapillai. பதினெட்டாவது வினா, புலன் அழுக்கற்ற அந்தணன் யார்? புலன் அழுக்கற்ற அந்தணன் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி கபிலர். பத்தொன்பதாவது வினா, இன்தமிழ் இயேசுநாதர் என்று போற்றப்படுபவர் யார்? இன்தமிழ் இயேசுநாதர் என்று போற்றப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி திருஞான சம்பந்தர். இருபதாவது வினா, தென்னவன் பிரம்மராயன் என்று போற்றப்படுபவர் யார்? ஒரு முக்கியமான வினா, தென்னவன் பிரம்மராயன் என்று போற்றப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ மாணிக்கவாசகர். இருபத்தோராவது வினா, அருந்தமிழ் செல்வி என்று போற்றப்படுபவர் யார்? அருந்தமிழ் செல்வி என்று போற்றப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க ஆப்ஷன் சி ஔவையார். இருபத்தி ரெண்டாவது வினா, வரலாற்று புலவர் யார்? வரலாற்று புலவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க ஆப்ஷன் பி பரணர். வரலாற்று புலவர் பரணர். இருபத்தி மூன்றாவது வினா, தண்டமிழ் ஆசான் யார்? தண்டமிழ் ஆசான் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி சீத்தலை சாத்தனார். இருபத்தி நாலாவது வினா, சூடி கொடுத்த சுடர்க்கொடி என்று போற்றப்படுபவர் யார்? சூடி கொடுத்த சுடர்க்கொடி என்று போற்றப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆண்டாள். இருபத்தஞ்சாவது வினா, திராவிட சிசு என்று போற்றப்படுபவர் யார்? திராவிட சிசு என்று போற்றப்படுபவர் யார்?
இதற்கான சரியான விடை பாருங்க ஆப்ஷன் ஏ திருஞான சம்பந்தர். இருபத்தாறாவது வினா, தம்பிரான் தோழர் என்று போற்றப்படுபவர் யார்? தம்பிரான் தோழர் என்று போற்றப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க ஆப்ஷன் டி சுந்தரர். தம்பிரான் தோழர் சுந்தரர். இருபத்தி ஏழாவது வினா, சிந்துக்கு தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? ஒரு முக்கியமான வினா, அடிக்கடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க இந்த கொஸ்டினை. சிந்துக்கு தந்தை யார்? இதற்கான சரியான விடை பாருங்க ஆப்ஷன் சி பாரதியார். சிந்துக்கு தந்தை பாரதியார். இருபத்தெட்டாவது வினா, தமிழ் மாணவன் என்று அழைக்கப்படுபவர் யார்? தமிழ் மாணவன் என்று அழைக்கப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஜி போப். இருபத்தி ஒன்பதாவது வினா, உருவக கவிஞர் யார்? உருவக கவிஞர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க ஆப்ஷன் ஏ நா காமராசன். உருவக கவிஞர் நா காமராசன். முப்பதாவது வினா, சிறுகதை மன்னன் என்று போற்றப்படுபவர் யார்? ஒரு முக்கியமான வினா, சிறுகதை மன்னன் என்று போற்றப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி புதுமை பித்தன். முப்பத்தோராவது வினா, உரையாசிரிய சக்கரவர்த்தி என்று போற்றப்படுபவர் யார்? உரையாசிரிய சக்கரவர்த்தி என்று போற்றப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி மு கோபாலகிருஷ்ணமாச்சாரி. முப்பத்தி ரெண்டாவது வினா, உச்சிர்மேற் புலவர் என்று போற்றப்படுபவர் யார்? உச்சிர்மேற் புலவர் என்று போற்றப்படுபவர் யார்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி நச்சினார்க்கினியர். முப்பத்தி மூன்றாவது வினா, உரைநடையின் தந்தை யார்? உரைநடையின் தந்தை யார்? இதற்கான சரியான விடை பாருங்க ஆப்ஷன் ஏ வீரமாமுனிவர். முப்பத்தி நாலாவது வினா, பகுத்தறிவு கவிராயர் என்று அழைக்கப்படுபவர் யார்? பகுத்தறிவு கவிராயர் என்று அழைக்கப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க ஆப்ஷன் டி உடுமலை நாராயணகவி. முப்பத்தஞ்சாவது வினா, ஒப்பிலக்கணத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? ஒப்பிலக்கணத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி கால்டுவெல். முப்பத்தாறாவது வினா, பாட்டாளிகளின் கவிஞர் என்று போற்றப்படுவோர் யார்? ஒரு முக்கியமான வினா இது. பாட்டாளிகளின் கவிஞர் என்று போற்றப்படுவோர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க ஆப்ஷன் சி பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். முப்பத்தி ஏழாவது வினா, கவியோகி என்று பாராட்டப்படுபவர் யார்? கவியோகி என்று பாராட்டப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி சுத்தானந்த பாரதியார். முப்பத்தெட்டாவது வினா, தென்னாட்டு திலகர் என்று போற்றப்படுவோர் யார்? தென்னாட்டு திலகர் என்று போற்றப்படுபவர் யார்?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி வ உ சி. முப்பத்தொன்பதாவது வினா, புரட்சி கவிஞர் என்னும் தொடர் குறிப்பது யாரை? புரட்சி கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி பாரதிதாசன். கடைசி வினா, பகுத்தறிவு பகலவான் என்று போற்றப்படுபவர் யார்? பகுத்தறிவு பகலவான் என்று போற்றப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி பெரியார்.